கிங்காங் வீட்டு கல்யாணம், விஜய் சேதுபதி வராததுக்கு இதுதான் காரணமா? அலைமோதிய கூட்டத்தால் வீட்டுக்கு திரும்பிய நடிகர்கள். நம்பவே முடியல. கடந்த ஜூலை 10ஆம் தேதி நம்ம நகைச்சுவை நடிகர் கிங் காங் அண்ணனோட மூத்த மகள் கீர்த்தனாவுக்கு சென்னை பெசன்ட் நகர் ஆறுபடை வீடு முருகன் கோவில்ல திருமணம் நடந்துச்சு. இந்த கல்யாணத்துக்கு பல முன்னணி நடிகர், நடிகைகள், அரசியல் பிரபலங்கள்னு எல்லாருக்கும் கிங்காங் அண்ணன் பத்திரிகை வச்சிருந்தாரு. சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, விஷால்னு பலர் பத்திரிகை வாங்கின போட்டோஸ்லாம் வைரலாச்சு. ஆனா திருமண நிகழ்வுல முத்துக்காளை மாதிரி ஒரு சிலர் தான் கலந்துக்கிட்டாங்க. வரவேற்புல முதல்வர் ஸ்டாலின், திருமாவளவன்னு பெரிய அரசியல் தலைவர்கள் வந்து வாழ்த்துனாங்க. சினிமாவுல விஷால் மட்டும்தான் வந்திருந்தாரு. மத்தபடி சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, வடிவேலுன்னு யாருமே வரலன்னு நெட்டிசன்கள் மத்தியில பெரிய பேச்சே போச்சு. இவ்வளவு ஓடி ஓடி பத்திரிகை கொடுத்தும் ஒருத்தரும் வரலையேன்னு விமர்சனங்கள் பறந்துச்சு. ஆனா இப்ப கிங் காங் அண்ணன் ஒரு பேட்டியில கல்யாண வரவேற்புக்கு 10,000 பேருக்கும் மேல வந்துட்டாங்களாம். கூட்டத்தை பார்த்து தேவயானி, பாக்யராஜ் சார்லாம் திரும்பி போயிட்டாங்க. விஜய் சேதுபதி சாரும் யோகி பாபு சாரும் வர்றதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா கூட்டத்தை கேள்விப்பட்டு வரலன்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் சாதாரணமாக ஒரு மண்டபத்தை பார்த்தா பத்திரிகை கொடுத்த போட்டோஸ் வைரலாகி கூட்டம் தாங்க முடியாம போச்சு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வேற இடத்துல வச்சிருப்பேன்னு அண்ணன் சொன்னதும் தான் விஷயம் புரிஞ்சுது. இந்த மாதிரி கூட்டத்துல உங்களுக்கும் அனுபவம் இருக்கா நண்பர்களே?